தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862.
தலைவர் ஆயிட்டீங்க, 2 வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு. அப்ப நீங்க இந்த அமைப்பெல்லாம் உருவாக்கணும். என்ன, நீங்க அரசாங்கத்தை மட்டுமே குறை சொல்லக்கூடாது. நீங்க உங்க ரசிகர்களை முதல்ல வந்து பக்குவப்படுத்தி தொண்டர்களை மாத்தணும். பாயிண்ட் எங்க என்ன கேட்டீங்க நீங்க? எந்த இடம் கேக்குறீங்க? நீங்க அந்த இடத்துக்கு வந்துட்டு நீங்க ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியில இருந்து வண்டியில வர வேண்டியதானே? ஏன் ஏர்போர்ட்ல இருந்தே பிரச்சார வண்டியில வரணுமா? ஏன் நீங்க இங்க இருந்து நீங்க கரூர்ல இருந்து திருச்சிக்கு போறதுக்கு 40 நிமிஷத்துல போயிட்டீங்கல்ல? அப்ப நீங்க திருச்சிக்கு வர்றதுக்கு மட்டும் 6 மணி நேரம் 8 மணி நேரம் ஆகுது. ஏன் உங்களுக்கு எலெக்ஷனுக்குன்னு எவ்வளவோ காலம் இருக்கு, ஏன் இப்பவே நீங்க அதை ஏன் ரோட் ஷோ மாதிரி கொண்டு வர்றீங்க? ஒரு தவறு நடந்திருக்கு, அதுக்கு காரணம் வந்து நீங்க அரசாங்கத்தை குறை கூறினாலும் உங்க மேலேயும் தப்பு இருக்குல்ல.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுவோம், அவங்க மேலே கை வைக்காது.
திடீர்னு வருஷ வருஷம் ஆம்புலன்ஸ் வண்டி வந்தது, திடீர்னு இந்த senthil balaji 5 நிமிஷத்துல அங்க போயிட்டாரு. அது கேள்வி கணைகள் வரத்தான் செய்யும். அது வந்து அதற்கு பிறகு முடிவெடுக்க வேண்டியது அவங்க தான். நம்மளுடைய கையாலாகாத தனமும் அதுல இருக்கு, அதையும் நம்ம ஒத்துக்கணும். ஒரு அரசியல் அனுபவமின்மை வேணும். நீங்க வந்து ஒரு தலைவர் 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொல்லி கொடுக்குறீங்க. அப்போ உங்களுக்கு 10,000 பேர் தான் வருவாங்கன்னு தெரியுமா? அப்ப நீங்க ஏன் பொய்யா 10,000 பேர் வராங்கன்னு எழுதி கொடுக்குறீங்க? இப்படி ஒரு கேள்வி வரும்ல. தவெக தலைவருடைய பிரச்சாரத்துக்குன்னு சொல்லி தான் அதுல மென்ஷன் பண்றாங்க, புரியுதுங்களா? இப்போ நீங்களோ நானோ இருந்தோம்னா எஃப்ஐஆர்ல அவங்களை சேர்த்திருப்பாங்க கண்டிப்பாக. இதுல மூலக்கூறு யாருன்னா அவங்கள சேர்ப்பாங்க. அப்போ அவரை வந்து தவெக தலைவரை சேர்க்கல. சட்டம்ங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானதுதான்.
நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவும் செய்யலை. பட் இருந்தாலும் எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தோழர்கள் மேலே எஃப்ஐஆர், அது மட்டும் இல்லை சோஷியல் மீடியாவை சேர்ந்த நண்பர்கள், தோழர்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர்லாம் போட்டு இப்போ பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
நீங்க 1000 பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க அந்த ஆஸ்பத்திரிக்கு போயிருந்திருக்கணும். இறந்தது தொண்டர்கள் கம்மி தான், பொதுமக்கள் தான் அதிகம். உண்மையிலே நீங்க ஒரு அரசியல்வாதி, இதையும் தாண்டி உண்மையிலே நீங்க ஒரு மனிதரா, ஒரு நல்ல ஹார்ட், ஒரு ஹியூமன் பீயிங் இருக்கிற மனிதரா இருந்திருந்தால் நீங்க கண்டிப்பா அங்க போயிருந்திருக்கணும். பாதிக்கப்பட்டவன் வந்து இழுக்கதான் செய்வான், நீங்க அங்க வந்திருக்கணும், நீங்க வந்து களத்துல நின்றுருக்கணும். சார், இதுக்கே நீங்க வராதவங்க நாளைக்கு எப்படிங்க உங்களை நம்பி மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க? சார், நீங்க one man show one man ஆர்மின்னு முடிவாயிட்டல, எதுக்கு கூட்டத்தை போட்டு 20 லட்சம் ரூபாய் அறிவிக்க 11:45 மணிக்கு ஆயிடுச்சு? அன்னைக்கு நைட்டே நீ திருச்சி ஏர்போர்ட்ல அறிவிச்சுட்டு போக வேண்டியது தானே.
இப்ப கரூர் போறதுக்காகத்தான் பெர்மிஷன் கேட்டு நிக்கிறாரு.
அது நீங்க முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் எங்க முக்காடு எதுக்குங்க? உங்க மாஸ் ரைட் இருக்கு, உங்களுக்கு மாஸ் இருக்கு, ஒத்துக்கிறேன். பட் இன்னைக்கு நான் சூழ்நிலையில நான் சொல்ல அன்டெஸ்டட் பொலிட்டிஷியன் அவர் திரு விஜய் அவர்கள் அன்டெஸ்டட் பொலிட்டிஷியன். நீங்க அன்னைக்கு பேசுறீங்க, நான் கூட என்னமோ நினைச்சேன் 3 வாரத்துக்கு முன்னாடி பாத்துடலாமா, ஒரு கை பாத்துடலாமா? சார், கூட்டத்தை பார்த்தோன்னா அப்படிலாம் பேசக்கூடாது சார்.
ஏன்னா முதல்ல வெளியே வரலன்னு சொன்னாங்க, அவர் வெளியே வந்தார். ஆனா இன்னும் வந்து கிரவுண்ட் லெவல்ல ஒர்க் போடணும்ன்றீங்க.
இப்போதான் யோசிக்கிறாங்க, இவர் வெளியில வராமலே இருந்திருக்கலாமே அப்படின்னு. 40 உயிர் போயிடுச்சு. உங்களுடைய ஒன்லி ஒன் மாச வச்சு மட்டும்தான் அரசியல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சத்தியமா முடியாதுங்க. மாசோட பேஸும் வேணுங்க, ரூட் லெவல் வேணும். ஸோ உங்க மாஸ் மட்டுமே வந்து நான் வந்து சிஎம் ஆயிரும் அப்படின்னா சத்தியமா ஆகவே முடியாது. நீங்க சோசியல் மீடியாவை வச்சுக்கிட்டு ரெண்டாவது நாள் வந்து அது அப்படி இது இப்படின்னு சொல்லி எப்படி சினிமாவை உங்க சோசியல் மீடியாவை வச்சு ஓட விட்டீங்களோ அதே மாதிரி சோசியல் மீடியாவை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது தப்பான விஷயம். அது
வணக்கம். இன்று நம்முடன் மீசை ராஜேந்திரன் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் விவேக்.
கரூர்ல தவெக பிரச்சார கூட்டத்துல 41 பேர் பலியான சம்பவம் நாடு முழுவதும் பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. முதல்ல இந்த சம்பவத்துக்கு காரணம் யார்?
காரணம் யார் அப்படின்னா தவெக தலைவர் ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லி ஆகணும், ரெண்டாவது அரசாங்கம், மூன்றாவது மக்கள், பொதுமக்களையும் நம்ம சொல்லி தான் ஆகணும். அதாவது ஒரு பரப்புரை அப்படிங்கிறதுக்கு கட்சி சார்பில் சில நிர்வாக திறமையின்மை அப்படிங்கிறது ஒரு காரணம். இப்போ எல்லாருமே சொல்றாங்க போதிய காவல்துறை பாதுகாப்பு இல்லை, கேட்ட இடத்த கொடுக்கல அப்படின்லாம் சொல்றாங்க. அது நான் என்ன சொல்றேன்னா, திரு எம்ஜிஆர் அவர்களும் வந்து நடிகராக இருந்து தலைவராக வந்தவர், அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் நடிகையாக இருந்து தலைவராக வந்தவங்க, கேப்டன் அவர்களும் நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்தவங்க. ஸோ அவங்களுக்கும் இடைஞ்சல்கள் இருந்தது. அதெல்லாம் மீறி தான் நம்ம அரசியல் பண்ணணும். ஏன்னா வந்து சினிமாங்கிறது வேற, அரசியல்ங்கிறது வேற. அப்போ அவங்களுக்கும் இந்த ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க இடைஞ்சல் கொடுக்க தான் செய்வாங்க. நீங்க வந்து நான் வந்து என்ன சொல்றேன்னா, போலீஸை மட்டுமே நம்ம நம்பக்கூடாது. நமக்குன்னு ஒரு அமைப்பை நீங்க உருவாக்கணும். நீங்க வந்து இப்போ கேப்டன் அவர்கள் கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே 3 மாசத்துக்கு முன்னாடியே தமிழ்நாடு முழுவதும் அவர் மேல் உண்மையான விசுவாசம் உள்ளவங்க, மன்றத்துல ஆரம்ப காலத்துல இருந்தவங்களெல்லாம் தொண்டர் அணி அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு 3 மாசத்துக்கு முன்னாடியே தமிழ்நாடு முழுதும் 5000 பேரை சூஸ் பண்ணி அவரே நேரடியாக ஒவ்வொரு மாவட்டத்தில இருந்து வர வச்சு நேரடியாக அவங்க பார்த்து இவன் மன்றத்தில் உள்ள ஆளு, நமக்கு விசுவாசமா இருக்கக்கூடிய ஆளுன்னு அவங்கள கலெக்ட் பண்ணி அவங்களுக்கு 3 மாசம் பயிற்சி கொடுத்தார். ரிட்டையர்டு மிலிட்ரி கர்னரை வச்சு அவங்களுக்கு 3 மாசம் பயிற்சி கொடுத்தார். இப்போ கேப்டன் அவர்கள் ஃபார் எக்ஸாம்பிள் மதுரைக்கு அவர் போறார் அப்படின்னு எடுத்துக்கங்களேன். மதுரைக்கு போனார்னா அந்த சவுத் சைட்ல இருக்கிற ஒரு 8 டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள தொண்டரணியை வர வச்சிருவார். இவர் இன்னைக்கு ஒரு கூட்டத்துக்கு போறாருன்னா அவங்க 2 நாளைக்கு முன்னாடியே அங்க போயிருவாங்க. தொண்டரணி 2 நாளைக்கு முன்னாடியே அங்க போய் அங்க உள்ள நிலவரங்கள் எல்லாம் பார்ப்பாங்க. அதே போல நிர்வாகிகளும் வந்து 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடியே போயிருவாங்க. போய் கூட்டம் குறைவா வந்தா என்ன லெவல்ல இருக்கும், எப்படி இருக்கும், எப்படி பந்தோபஸ்து கொடுக்கணும், எப்படி வர்றவங்களுக்கு தொண்டர்களுக்கு வந்து என்ன நம்ம வந்து ஸ்பெசிலிட்டிஸ் கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கறது, தண்ணி விஷயங்கள், தண்ணி பாட்டில் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு குரூப் அனலைஸ் பண்ணுவாங்க. இன்னொரு குரூப் வந்து பேரிகார்டு எங்க போடணும், இல்ல கயிறு போடணுமா. ஸோ இதெல்லாம் நிச்சயமாக ஒரு அரசியல் கட்சிக்கு நிச்சயமாக வேணும். நீங்க சினிமா நடிகர் இப்போ தலைவர் ஆயிட்டீங்க, 2 வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு, அப்ப நீங்க இந்த அமைப்பெல்லாம் உருவாக்கணும். ஏன்னா நீங்க அரசாங்கத்தை மட்டுமே குறை சொல்லக்கூடாது. நீங்க உங்க ரசிகர்களை முதல்ல வந்து பக்குவப்படுத்தி தொண்டர்களை மாத்தணும்.
இல்ல சார், நீங்க ஆரம்பிக்கும் போது ஒட்டுமொத்தமா ஃபர்ஸ்ட் தலைவர் விஜய் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அந்த தவெக தலைவர் விஜய்னு சொல்லிட்டீங்க.
ஆமாங்க, அவர்னால தானங்க பிரச்சனைகளே வருது.
அவர் எச்சரிக்கை விடுத்தாரே சார், நிறைய தடவை எச்சரிக்கை விடுத்தார்ல, நேர்ல வராதீங்க, லைவ் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு, தொலைக்காட்சிகள் வந்து நாங்க மீடியா இருக்கோம், எல்லாருமே ஒளிபரப்பு பண்றாங்க, அதனால வந்து கர்ப்பிணிகள், குழந்தைகள், வயதானவர்கள் வராதீங்க, கூட்டத்துக்கு வராதீங்க, வீட்டிலேயே இருங்கன்னு பல தடவை சொல்லியிருக்காருல்ல.
அதுதான் நான் சொல்றேன். சார் எச்சரிக்கை கொடுக்குறாரு, அப்புறம் நீ எதுக்கு வர்றீங்க? எச்சரிக்கை கொடுத்துட்டு நீங்க டிவில இருந்துட்டு கேன்வாஸ் கேம்பெயின் பண்ணிட்டு போக வேண்டியதானே, ஏன் வர்றீங்க?
அப்ப நம்ம அவரை குத்தம் சொல்லி
இல்ல இன்னொரு விஷயம், நீங்க வந்து பாயிண்ட் எங்க என்ன கேட்டீங்க, நீங்க எந்த இடம் கேக்குறீங்க? நீங்க அந்த இடத்துக்கு வந்துட்டு நீங்க ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியில இருந்து வண்டியில வர வேண்டியதானே? ஏன் ஏர்போர்ட்ல இருந்தே பிரச்சார வண்டியில வரணுமா? இல்ல கேக்குறேன் நான். இப்ப திரு கேப்டன் அவர்கள் எடுத்துக்கோங்க, ஒரு பாயிண்ட் அப்படின்னா அவுட்டர்ல ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர்ல இருந்து தான் வருவாரு. ஏன் நீங்க இங்க இருந்து நீங்க கரூர்ல இருந்து திருச்சிக்கு போறதுக்கு 40 நிமிஷத்துல போயிட்டீங்கல்ல, அப்ப நீங்க திருச்சிக்கு வர்றதுக்கு மட்டும் 6 மணி நேரம் 8 மணி நேரம் ஆகுது. ஏன் உங்களுக்கு எலெக்ஷனுக்குன்னு எவ்வளவோ காலம் இருக்கு, ஏன் இப்பவே நீங்க அதை ஏன் ரோட் ஷோ மாதிரி கொண்டு வர்றீங்க? ஸோ இனிமேல் அதை அரசாங்கம் வந்து கரெக்ட் பண்ணணும்.
சார், இப்போ தவெக தரப்பிலிருந்து நிறைய கேள்விகள் முன் வச்சிருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஏற்கனவே 2 இடத்தை கேட்டிருந்தோம், அதை தவிர்த்து கடைசி நேரத்துல தான் இந்த வேலுச்சாமிபுரம்ங்கிற சிக்கலான இடத்த நம்ம கையில கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயம் சொல்றாங்க. அதுக்கு பிறகு சம்பவம் நடந்த பிறகு அவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு, இதுல சதிவலை பின்னப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் பார்த்திருப்பீங்க. தவெக தரப்புல வழக்கறிஞர் என்ன சொல்றாரு, 39 பேருக்கு எப்படி அந்த ஒரு நாள் நைட்டுக்குள்ளாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும், அந்த டாக்டர்ஸ்க்கு முதல்ல தகுதி இருக்கான்னு செக் பண்ணீங்களா, அத்தனை டாக்டர்ஸ் எப்படி அந்த ஒரு சில மணி நேரங்கள்ல எப்படி அவங்களால கொண்டு வர முடிஞ்சது அப்படின்னு பல கேள்விகள் வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் விடை தெரியணும்ல சார்.
இல்ல அதுதான்
நம்ம ஒட்டுமொத்தமா விஜய் அப்படின்னு ஒரே அவர் இன்னைக்கு ஒரு பிம்பமா இருக்காரு, ஒரு பெரிய ஐக்கானா இருக்காரு அப்படிங்கிறதுனால நம்ம ஒட்டுமொத்தமா அவர் மேல பழிய வீசிட முடியாது இல்லையா?
அது வந்து உயர்நீதிமன்றமும் ஆணையமும் அதுதான் சொல்லணும். இப்ப நம்ம சொல்லலாம் நிறைய அந்த மேல தப்பு இருக்கு, இந்த மேல தப்பு இருக்குன்னு. நம்ம வந்து நீங்க ஒரு வாதி நான் ஒரு பிரதிவாதியா இருந்தா நம்ம வந்து நிறைய தப்புகளை சொல்லலாம். நடந்து முடிஞ்சிச்சு, இதனாலதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் அது தீர்மானிக்க வேண்டியது அது உயர்நீதிமன்றம் இருக்கு, நீதிமன்றம் இருக்கு, அதுக்கு ஆணையம் இருக்கு, அவங்க தான் முடிவு பண்ணணும். எது எப்படியோ ஒரு தவறு நடந்திருக்கு, அதுக்கு காரணம் வந்து நீங்க அரசாங்கத்தை குறை கூறினாலும் உங்க மேலேயும் தப்பு இருக்குல்ல. நீங்க ஏன் டைம் வந்து லேப்ஸ் பண்றீங்க, ஏன் இழுக்கிறீங்க? நீங்க வந்து டைமை இழுக்க இழுக்க கூட்டம் அதிகம் தானே வரும். நீங்க சொன்ன டயத்துக்கு போயிருந்தீங்கன்னா வந்து இவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்காதுல்ல. நீங்க டைமை இழுக்க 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 அங்க தண்ணி பிரச்சனை வருது, குடிக்க தண்ணி பிரச்சனை வருது, சாப்பாட்டுக்கு பிரச்சனைகள் வருது. நீங்க வந்து உடனே அந்த ஆம்புலன்ஸ் வண்டி வருது, அது ஏன் எப்படி வந்துச்சு? திடீர்னு வருஷ வருஷம் ஆம்புலன்ஸ் வண்டி வந்தது, திடீர்னு இந்த senthil balaji 5 நிமிஷத்துல அங்க போயிட்டாரு. அது கேள்வி கணைகள் வரத்தான் செய்யும். அது வந்து அதற்கு பிறகு முடிவு எடுக்க வேண்டியது அவங்க தான். நம்மளுடைய கையாலாகாத தனமும் அதுல இருக்கு, அதையும் நம்ம ஒத்துக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு அனுபவமின்மை கிடையாது, ஒரு அரசியல் அனுபவமின்மை வேணும். நீங்க வந்து ஒரு தலைவர், அப்ப இவ்வளவு கூட்டம் வருதுன்னா நீங்களும் அதுக்கு முயற்சி எடுக்கணும். அது விபத்து வராம தடுக்கிறதுக்கு என்ன முன்னெச்சரிக்கை அப்படிங்கிறது. நீங்க ஒரு அரசியல், நீங்க நடிகர் இப்போ இல்ல, நீங்க அரசியல் தலைவர் ஆயிட்டீங்க. நீங்க உங்களுக்கு உள்ள அனுபவம் உள்ள ஆளுங்களை வச்சுக்கணும், வச்சுக்கிட்டு அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும். நீங்க உங்க லெட்டர்ல என்ன கொடுக்குறீங்க? 25ஆம் தேதி காவல் ஆய்வாளர்கிட்ட என்ன கொடுக்குறீங்க? 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொல்லி கொடுக்குறீங்க. அப்போ உங்களுக்கு 10,000 பேர் தான் வருவாங்கன்னு தெரியுமா? அதோட அதிகம் வரும்னு தெரியுமா? அது எப்படி தெரியுமா தெரியாதா? அப்ப நீங்க ஏன் பொய்யா 10,000 பேர் வராங்க எழுதி கொடுக்குறீங்க? இப்படி ஒரு கேள்வி வரும்ல
சார். 10,000 பேர் அப்படிங்கிறது எழுத்துல இருக்கு சார். அப்ப வந்து நீங்க சொல்லிட்டீங்க ஃபர்ஸ்டே அரசியலுக்கு புதுசு, ஓகே, அவங்களுக்கு இந்த மாதிரியான இதெல்லாம் விஷயங்கள்லாம் புதுசு அப்படின்னு எடுத்துக்கோமே. நம்ம ஐபி பக்கமும் தவறுகள் இருக்கு இல்லையா? இன்டெலிஜென்ஸ் வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிருக்காங்க இல்லையா?
திரும்ப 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 அரசாங்கத்தையும் இவங்களையும் தான் கார்னர் பண்றீங்க. உங்களுடைய கேள்வி ஆரம்பத்துல இருந்தே அப்படிதான் இருக்கு. நம்ம மேலேயும் நம்ம தப்பு இருக்கு, அதையும் நம்ம ஒத்துக்கணும். ஓ, போலீஸ் ஓரளவு தாங்க பண்ண முடியும். நீங்க வந்து இப்போ அவங்க சொல்றாங்க 500 பேர்னு சொல்றாங்க, இந்த தரப்புல 500 பேர் இல்லைன்னு சொல்றாங்க, அவ்வளவு அதிகாரிகள் இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம 8 கோடி மக்களுக்கு டோட்டலாவே 1.25 லட்சம் 1.5 லட்சம் போலீஸ் தான் இருக்காங்க. அப்போ உங்க பாதுகாப்புக்கு மட்டும் 5000 போலீஸை கொண்டு எப்படி விட முடியும்? புரியுதுங்களா? இப்ப அதற்கு பிறகு நீங்க வந்து பாத்தீங்கன்னா அனைத்து பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க டாக்டர்லாம் வந்தாங்க. இவங்க சொல்றாங்க உடனே எப்படி உடற்கூறு நடந்தது, இரவு 6 மணிக்கு மேல உடற்கூறு நடத்தக்கூடாது அப்படின்லாம் சொல்றாங்க. இப்போ அந்த மணிவண்ணன் காவல் ஆய்வாளர் வந்து அந்த எஃப்ஐஆர்ல என்ன போட்டிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தவெக தலைவருடைய பிரச்சாரத்துக்குன்னு சொல்லி தான் அதுல மென்ஷன் பண்றாங்க. புரியுதுங்களா? இப்போ நீங்களோ நானோ இருந்தோம்னா எஃப்ஐஆர்ல அவங்கள சேர்த்திருப்பாங்க கண்டிப்பாக. இதுல மூலக்கூறு யாருன்னா அவங்கள சேர்ப்பாங்க. அப்போ அவரை வந்து தவெக தலைவரை சேர்க்கல. சட்டம்ங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானதுதான்.
பட் மற்றும் பலர் அப்படிங்கிறப்ப அதுல இனி ஆட் ஆன் ஆக வாய்ப்பு இருக்கா?
அது வரலாம் வரலாம், மேபி அது நம்ம கையில கிடையாது.
கைது செய்ய வாய்ப்பு இருக்கு.
மேபி. ஏன்னா சட்டம் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானதுதான். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஐஆர் 855/25, 105, 110, 125B, 223, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா PNS 3 of Tamil Nadu, அந்த TNPPTL act எல்லாமே நான் பெயிலபிள், கடுமையான இது பிரிவுகள் தான் போட்டிருக்காங்க.
கடுமையான பிரிவுகள் தான் போட்டிருக்காங்க.
ஸோ இதுல வந்து சேர்க்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அவர் எஃப்ஐஆர்ல வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மூலக்கூறு அங்கதான் ஆரம்பிக்குது.
இந்த சம்பவம் முடிஞ்சு திருச்சி விமான நிலையத்துக்கு வர்றார். வரும்போது பத்திரிகையாளர்கள் பதில் சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கூக்குரலிட்டு கேள்விகளை கடுமையாக எழுப்பின பிறகும் அதை வந்து கடந்து போயிட்டாரு விஜய் அவர்கள். ஒரு அரசியல்வாதியாக அவர் செஞ்சது சரியா?
தப்பு. இந்த இடத்துல இப்ப கேப்டன் இருந்தால் இந்த சம்பவம் நடக்காது. அப்படியே நடந்திருந்தாலும் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போய் நீங்க 1000 பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க அந்த ஆஸ்பத்திரிக்கு போயிருந்திருக்கணும். புரியுதுங்களா?
ஏன்னா
உங்களை பார்க்க தானங்க வந்திருக்கிறாங்க சார்.
உங்க தொண்டர்கள், உங்களுடைய ரசிகர்கள்.
தொண்டர்கள் கம்மி தான், அதுல இறந்தது தொண்டர்கள் கம்மி தான், பொதுமக்கள் தான் அதிகம். நீங்க வந்து விரல் விட்டு எண்ணிரலாம். நீங்க அந்த 40 பேர்ல ஒரு 4 பேரோ 5 பேரோ தான் தொண்டர்களா இருப்பாங்க. ஒரு 2 வயசு குழந்தைக்கு என்ன சார் தெரியும்? புரியுதுங்களா? பொதுமக்கள் அதிகம். ஒரு மாசத்துல கல்யாணம் முடிகிற ஜோடி 2 பேரும் இறந்துட்டாங்க. ஒரு மாஸ்டர் ஒருத்தர் இறந்துட்டாங்கிறாங்க. 13 லேடிஸும் 17 ஜென்ஸு, 5 மேலு, 4 ஃபீமேல் குழந்தை, மொத்தம் 40 பேருன்னு சொல்றாங்கல்ல. அப்ப அந்த நீங்க உங்களுக்கு உண்மையிலே நீங்க ஒரு நடிகர், உண்மையிலே நீங்க ஒரு அரசியல்வாதி, இதையும் தாண்டி உண்மையிலே நீங்க ஒரு மனிதரா, ஒரு நல்ல ஹார்ட், ஒரு ஹியூமன் பீயிங் இருக்கிற மனிதரா இருந்திருந்தால் நீங்க கண்டிப்பா அங்க போயிருந்திருக்கணும் சார். நீங்க போயிருந்திருக்கணும் சார். உங்களுக்கு 1000 பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்துக்கு நீங்க போயிருந்திருக்கணும். சொல்லுவாங்க உங்க கூட சேர்ந்தவங்க, நீங்க அங்க போனா நமக்கு அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ, நீங்க போயிருந்திருக்கணும். ஒரு நல்ல ஒரு மனிதர் அப்படின்னா நீங்க போயிருந்திருக்கணும்.
காவல்துறை அனுமதிச்சிருக்குமா? முதல்ல
காவல்துறை அடுத்த நாள் அனுமதிக்கல. முதல் நாள் நீங்க ஏன் காவல்துறை அனுமதி கேட்கறீங்கிற, நேரா போயிருந்திருக்கணும்.
நேரா போயிடணுங்கிறீங்க.
நீங்க 1000 சால்ஜாப்பு சொல்லலாம், 1000 வந்து மடமாற்றம் பண்ணலாம். பட் நீங்க ஒரு நல்ல மனிதரா இருந்திருந்தால், ஒரு நல்ல நீங்க அதுதான் ஒரு நல்ல மனிதருக்கு அடையாளம், ஒரு நல்ல அரசியல்வாதிக்கும் நீங்க அடையாளம். நீங்க அன்னைக்கு போய் இன்னைக்கு சொன்ன காரணங்கள் எல்லாம் அன்னைக்கு நீங்க ஆஸ்பத்திரியில உட்கார்ந்து சொல்லி இருந்தால் இது வேற அரசியல். 11:45 மணிக்கு 20 லட்சமோ 2 லட்சமோ அறிவிக்கிறீங்க. நீங்க உங்களால உங்களுக்கு அப்படி ஒரு பயம் இருந்துச்சு, அப்படி ஒரு விஷயம் இருந்ததுன்னா நீங்க போகவிட்டாலும் நீங்க திருச்சியில உட்கார்ந்துகிட்டு உங்க கட்சியில இருக்கிற ரெண்டாம் கட்ட ஆளுங்களை யாராவது ஒரு ஆள் அனுப்பியிருக்கணுமா வேண்டாமா? எல்லாரும் ஓடுறீங்க, ரோட்ல புலம்புறாருன்னு வீடியோ அனுப்புறீங்க, புஷி ஆனந்தோட பிஏ வந்து புலம்புறாரு, புஸ்ஸி ஆனந்த் புலம்புறாரு அப்படின்னு. நீங்க ஒரு விஷயம் தான் இதுல தெரிஞ்சுக்கணும், திமுக பரம்பரை அரசியல்வாதி, திரு விஜய் அவர்கள் பஞ்சத்துக்கு வந்த அரசியல்வாதி. 1000 விஷயங்கள் அவங்க பண்ணினாலும் அவங்களை எதுக்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அப்ப தைரியத்தோட நீங்க வரணும். கரூர்ல மக்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கணும். உங்களை சட்டையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வாங்க, பாதிக்கப்பட்டவன் வந்து இழுக்கதான் செய்வான். நீங்க அங்க வந்திருக்கணும், நீங்க வந்து களத்துல நின்று இருக்கணும் சார். இதுக்கே நீங்க வராதவங்க நாளைக்கு எப்படிங்க உங்களை நம்பி மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க சார்? நீங்க one man show one man ஆர்மின்னு முடிவாயிட்டல, எதுக்கு கூட்டத்தை போட்டு 20 லட்சம் ரூபாய் அறிவிக்கிறதுக்கு 11:45 மணிக்கு ஆயிடுச்சு? அன்னைக்கு நைட்டே நீ திருச்சி ஏர்போர்ட்ல அறிவிச்சுட்டு போக வேண்டியது தானேங்க. அப்ப நீங்க அனுபவம் இல்லைன்னு தானே அர்த்தம். அரசியலுக்கு உங்களுக்கு அனுபவம் இல்லை.
இப்ப கரூர் போறதுக்காகத்தான் பெர்மிஷன் கேட்டு நிக்கிறாரு.
அது நீங்க முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் எங்க முக்காடு எதுக்குங்க? முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் பெர்மிஷன் கேட்டா அவங்க போலீஸ் கொடுக்கலன்னு அது வந்து முடிஞ்சு போன விஷயம். அதை நீங்க வந்து அது சால் ஜாப் சொல்லவே கூடாது. போலீஸ் நீங்க உடனே இன்னைக்கு அவர் சனிக்கிழமை வீட்டுக்குள்ள போனார், ஞாயிற்றுக்கிழமை வெளியே வரவில்லை, திங்கள் கிழமை அவர் வெளியிலே கிளம்பி விட்டார், இந்த வீட்டிலிருந்து அந்த வீட்டுக்கு போறார். உங்க மீடியா தான் இதை பூஸ்டப் பண்றாங்க, நிறைய பூஸ்டப் பண்றாங்க, புரியுதுங்களா? இது நான் என்ன சொல்றேன்னா, அனுபவமின்மை ஒரு முக்கியமான காரணம். இனிமேல் இந்த தவறு நடக்கக்கூடாது. நீங்க வந்து சினிமா மாதிரியே வந்து அரசியலை நம்ம நினைக்க கூடாது. ஸோ அனுபவம் இதுல வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நீங்க அனுபவம் இல்லைங்கிறத தான் நான் சொல்லுவேன், அடிச்சு சொல்லுவேன் நான். அது நீங்க வந்து நீங்க எப்படி போட்டுக்கிட்டாலும் எப்படி பேசினாலும் சரி, முக்கியமா உங்களுக்கும் அனுபவம் கிடையாது, உங்களை சார்ந்தவங்களுக்கும் அனுபவம் கிடையாது. இந்த காஸ் அண்ட் எஃபெக்ட் எதனால வந்தது? திரு விஜய்னால தானே வந்தது, அரசாங்கத்தினாலேயோ மக்கள்னாலேயோ வரல. இல்ல சார், எப்பவோ நடக்கிற எலெக்ஷனுக்கு நீங்க ஏன் சார் இப்போ ரோட் ஷோ நடத்தணும்? உங்களுக்கு கொடுத்த இடம் வேல்சாமிபுரம், வேல்சாமிபுரத்துல போங்க சார். ஏன் சார் ஏர்போர்ட்ல இருந்தே வர்றீங்க நீங்க? ஏன் ஏர்போர்ட்ல இருந்தே வர்றீங்க? அதை மாத்துங்க இனிமே. உங்க மாஸ் ரைட் இருக்கு, உங்களுக்கு மாஸ் இருக்கு, ஒத்துக்கிறேன். பட் இன்னைக்கு நான் சூழ்நிலையில நான் சொல்ல, அன்டெஸ்டட் பொலிட்டிஷியன் அவர் திரு விஜய் அவர்கள், அன்டெஸ்டட் பொலிட்டிஷியன். நீங்க உங்களுடைய பலத்தை நிரூபிங்க, உங்களுடைய ஓட் பேங்கை காட்டுங்க சார். சினிமா கிங்காங் போனா கூட ரோட்ல கூட்டம் வரும் சார். நீங்க டாப் மோஸ்ட் ஹீரோ வரதான் செய்வாங்க, பார்க்க தான் செய்வாங்க. பட் பாக்குறவன் பூரா ஓட்டா போடுவானா நீங்க நினைச்சீங்கன்னா அது தப்பு. நீங்க அன்னைக்கு பேசுறீங்க, நான் கூட என்னமோ நினைச்சேன் 3 வாரத்துக்கு முன்னாடி, பாத்துடலாமா, ஒரு கை பாத்துடலாமா சார்? கூட்டத்தை பார்த்தோன்னா அப்படிலாம் பேசக்கூடாது சார். ஒரு நல்ல பொலிட்டீஷியன்னா நீங்க வந்துட்டு கரெக்டா அரசியல் பண்ணணும், ஆட்சியை பிடிக்கான உண்டான விஷயங்களை பண்ணணும். நீங்க
இதே மாதிரி கடந்த பிரச்சாரங்கள்ல ஒரு லைன் சொல்லியிருப்பார் சார். என்ன அப்படின்னா, நாங்க எங்க சைட்ல இருந்து அனுமதிகள் கேட்கிறப்ப ரொம்ப குறுகலான இடங்கள் எல்லாம் கொடுக்குறீங்களே, உங்க நோக்கம்தான் என்ன அப்படின்னு அரசாங்கத்தை பத்தி ஒரு கேள்வியை போட்டிருக்காரு.
யாரா இருந்தாலும் அது சொல்லதான் சார் செய்வாங்க. இப்ப நானே ஒரு மீட்டிங்ல பேசிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கும்போது பவர் கட் ஆகி போச்சுன்னு வைங்களேன், அது எதர்ச்சியா ஆனா கூட நாங்க சொல்லுவோம். நானே சொல்லியிருக்கிறேன், ஆளுங்கட்சி சதி நடக்குது சார்.
இது ஆளுங்கட்சி சதி நீங்க சொல்லியிருக்கீங்க, தேமுதிக தோட்டத்துல சொல்லியிருக்கீங்க.
ஆமா சார், அது நடக்கும் சார். இதெல்லாம் நம்ம வந்து காரணமெல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது, எடுத்துக்க கூடாது சார்.
அடிப்படை காரணம் வந்து தவெகவுடைய கட்டமைப்பு குளறுபடி தான்.
சார் நான் உண்மையில அடிச்சு சொல்லுவேங்க, கட்டமைப்பு இன்னும் சரியா ஏற்படுத்தலைன்னா நான் சொல்லுவேன். நிர்வாக திறமை இன்மை அது இல்ல. நீங்க ஒரு ஒரு 5 பேரை வச்சுக்கிட்டு நீங்க அரசியல் பண்ணக்கூடாது சார். நீங்க முதல்ல உங்க தொண்டனை அரவணைங்க சார். உங்க தொண்டனை அரவணைச்சு, உங்க தொண்டனை கூப்பிட்டு உட்கார்ந்து பேசி, உங்க தொண்டனோட கலந்தா இது பண்ணி, உங்க தொண்டனும் சேர்ந்து கூட்டத்துல முண்டி அடிச்சுட்டு கிடக்கானுங்க. அதுவே தப்பான கான்செப்ட் ஆச்சே. அவனும் முண்டி அடிக்கிறான், மக்களும் முண்டி அடிக்கிறானுங்க. அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்தானே செய்யும். நீ முதல்ல நீ கட்சி ஆரம்பிச்சுன்னா உன் தொண்டனை மாவட்ட மாவட்டமா கூப்பிடு, பேசு.
இன்னும் எலைட்டு தளத்துலதான் இருக்காரு, இறங்கி வரல.
100% மாற்று கருத்தே கிடையாது.
ஏன்னா முதல்ல வெளியே வரலன்னு சொன்னாங்க, அவர் வெளியே வந்தாரு. ஆனா இன்னும் வந்து கிரவுண்ட் லெவல்ல ஒர்க் போடணும்ன்றீங்க.
இப்பதான் யோசிக்கிறாங்க, இவர் வெளியில வராமலே இருந்திருக்கலாமே அப்படின்னு. 40 உயிர் போயிடுச்சு. அன்னைக்கு ராத்திரி அவர் தூங்கி இருக்க மாட்டார், சத்தியமா சொல்றேன். 100% நான் அடிச்சு சொல்லுவேங்க. அந்த குற்ற உணர்வு கண்டிப்பா இருக்கும். பட் நான் அவரை தப்பு சொல்லல. இந்த மாதிரி சூழ்நிலைகளை உருவாக்க கூடாது இனிமே. அதுக்கு உண்டான விஷயங்களை நீங்க எடுத்துக்கணும், பண்ணணும். நான் இப்ப வந்து தனிப்பட்ட முறையில எனக்கு அவருக்கும் பகையோ இதுவே கிடையவே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு விஷயமும் நான் அவருக்கு வந்து நல்லதுதான் சொல்லிட்டு இருக்கேன். இதை நீங்க நடைமுறைப்படுத்துங்க, புரியுதுங்களா? 1000 நீங்க ஒரு எதிரியை நீங்க எதுக்கணும்னு நீங்க துணிஞ்சிட்டீங்கன்னா அந்த எதிரியை விட நீங்க பலம் வாய்ந்தவனா இருக்கணும்.
அரசாங்கத்தை மட்டும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லைன்றீங்க.
100% நான் சொல்லுவேன் நான் சார். அரசாங்கம் வந்து ஆட்சியில இருக்கிறவங்க, அதிகாரத்துல இருக்கிறவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. நீங்க சொல்லுவீங்க 5 நிமிஷத்துல எப்படி senthil balaji ஆஸ்பத்திரிக்கு வந்தாரு, எவ்வளவு ஆம்புலன்ஸ் வந்து, அரசாங்கம் 5000 ஆம்புலன்ஸ் கூட வரும் 5 நிமிஷத்துல. நான் அதை நேரடியா பார்த்திருக்கிறேன். 50 டாக்டர் கிடையாது, 500 டாக்டர் கூட அவங்களால வர ஆட்சி அவங்க கையில இருக்கு.
எமர்ஜென்சின்னு சொன்னா பக்கத்துல இருக்க அத்தனை மாவட்டத்துல இருந்து டாக்டரை இறக்க முடியும்.
டாக்டர் யார் வந்தாங்க அன்னைக்கு? அன்னைக்கு பக்கத்து மாவட்டத்துல இருந்து டாக்டர் வந்தாங்க, பக்கத்து மாவட்டத்தில் உள்ள இவங்களும் வந்தாங்க, யாரு IAS ஆபீசரும் வந்தாங்க. சார் நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து சாவுல பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, எல்லா கட்சியும் நான் சொல்றேன் சாவுல. ஆனா எல்லாருமே பாலிடிக்ஸ் தானே பண்றீங்க. நீங்க உங்களுடைய ஒன்லி ஒன் மாச வச்சு மட்டும்தான் அரசியல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சத்தியமா முடியாதுங்க. மாசோட பேஸும் வேணுங்க, ரூட் லெவல் வேணும். ஸோ உங்க மாஸ் மட்டுமே வந்து நான் வந்து சிஎம் ஆயிரும் அப்படின்னா சத்தியமா ஆகவே முடியாது. 100% நான் சொல்றேன், மாசை வச்சு சிஎம்ஏ ஆகவே முடியாது.
விஜய் அவர்களுடைய அரசியல் பயணத்துடைய முடிவின் ஆரம்பமா இந்த கரூர் துயரம்?
அவருடைய அரசியல் ஒரு விஷயம் நீங்க அதை தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆளுங்கட்சி நெருக்கடி கொடுப்பாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், மன உளைச்சலுக்கு ஆளாக்குவாங்க. இதெல்லாம் பேஸ் பண்ணணும். இதெல்லாம் நீங்க பேஸ் பண்ணீங்கன்னா உங்களுடைய அரசியல் வந்து தொடரும். இல்லை நான் பேஸ் பண்ண முடியல, நான் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டோம்னா அது இதோட முடிஞ்சு கூட போகலாம். அது அவருக்கு தான் தெரியும். அவர் அன்னைக்கே முடிவு எடுத்துருக்கலாம், இவங்களை நம்பி நம்ம வந்துட்டோமே, நம்ம பேசாம சினிமாவிலே நடிச்சிருக்கோம்னா ஒரு செகண்ட் கண்டிப்பா யோசிச்சிருப்பாரு அவர். 100% அவர் யோசிச்சிருப்பாரு. நான் சொல்றேன், அடிச்சு சொல்றேன், யோசிச்சிருப்பார் அவர். அந்த இடத்துல வந்து அனுபவமுள்ள ஒருத்தர் இருந்திருந்தா அன்னைக்கு கரெக்டா அதை கரெக்டா காயினை ஊற்றி கரெக்டா பக்குவமா கொண்டு போயிருப்பாங்க. அடுத்த நாள் வந்துட்டு நான் கரூருக்கு போனோம்னா எப்படி விடுவாங்க சார்? நம்ம மக்கள் வந்து எப்படின்னா ஒரு விஷயம்தான், தமிழ்நாடு மக்கள் அரசியல்வாதி அதிகாரியும் தான் கரப்டடா இருந்தான். இன்னைக்கு தமிழ்நாடு மக்களே கரப்டட் ஆயிட்டான். திரு கேப்டன் அவர்கள் வந்து எலெக்ஷன்ல நிற்கும் போது ஓட்டுக்கு 500 ரூபாய் இருந்துச்சு. விஜய் சார் வர்றதுனால ஓட்டுக்கு 1000 ஆகலாம், 2000 ஆகலாம். அதுதான் வித்தியாசமே தவிர ஆட்சியை பிடிக்க முடியுங்கிறது அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய காரியம் கிடையாது. மக்கள் மைண்டில் ரெண்டு சிம்பிள் வந்து மைண்ட் செட் ஆயிடுச்சு. ஒன்று ரெட்டலை, இன்னொன்று உதயசூரியன். மைண்ட் செட் ஆயிடுச்சு. இதை மீறி வந்தது யாருன்னு கேட்டீங்கன்னா கேப்டன் அவர்கள் தான். கேப்டன் அவர்கள் வரும்போது ரெண்டு பேரும் பலம் வாய்ந்த அரசியல்வாதி, ரெண்டு பேரையும் நின்று களத்துல நின்று சந்திச்சார். இன்னைக்கு நீங்க வரும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய ஒரு வெல் எக்யூப்டு பொலிட்டீஷியன் யாரும் இல்லை. இப்போ நீங்க கேட்கலாம், அப்ப ஸ்டாலின் வந்து வெல் எக்யூப்டு ஒரு பொலிட்டீஷியன் இல்லையான்னு கேட்பீங்க. நிச்சயமா கலைஞர் அளவுக்கு ஸ்டாலின் அவர்கள் வெல் எக்யூப்டு பொலிட்டீஷியன் கிடையாது. அம்மையார் ஜெயலலிதா அளவுக்குலாம் அங்க யாருமே வெல் எக்யூப்டு பொலிட்டீஷியன் யாருமே கிடையாது. அதை ரெண்டையுமே வந்து அவர் மேனேஜ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி கட்சி ஆரம்பிச்சு 6 வருஷத்துல எதிர்கட்சி தலைவர் ஆனார். அதுக்கு காரணம் அவருடைய நிர்வாக திறமை, அவருடைய பிளானிங்கு, அவர் கூட இருக்கிறவங்க விசுவாசமாக இருந்தாங்க. விசுவாசம் ஒரு கட்சியில நிச்சயமாக வேணும். அதனால வந்து பிளானிங் முக்கியம், விசுவாசம் முக்கியம், கீழே ரெண்டாம் கட்ட தலைவர்கள் முக்கியம், நிர்வாக திறமை மிக மிக முக்கியம். தொண்டர்கள்ட்ட வந்து நீங்க ஈஸியா கேட்ச் பண்ணணும், ஈஸியா பழகணும். அதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு தலைவனுக்கு வேணும். நீங்க இதுக்கு முன்னாடி சினிமாவில் ஜெயிச்சிங்க, 24 கிராஃப்டை வச்சு ஜெயிச்சுட்டு போயிட்டீங்க. நீங்க தனியாளா ஜெயிக்கல, உங்களுக்கு முன்னாடி 24 கிராஃப்ட் இருந்தது, ஜெயிச்சுட்டு போயிட்டீங்க. பட் உங்களுக்குன்னு ஒரு பவர் இருந்துச்சு. நான் என்ன கேட்கிறேன், நீங்க 92ல நீங்க வந்து சினிமாவில் அறிமுகமானீங்க, மக்களுக்கு என்னைக்கு செஞ்சீங்க? நீங்க 2015ல தான் நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்க. ஆனா வந்தது 92ல வந்தீங்க நீங்க. அதுல ஒரு 8 வருஷம், இதுல ஒரு 15 வருஷம், கிட்டத்தட்ட 22 23 வருஷம் ஒன்றும் பண்ணல. நீங்க வந்து கட்சி ஆரம்பிக்க போறோம், அரசியலுக்கு வரேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் 2015ல இருந்து நீங்க வந்து உதவிகளே மக்களுக்கு செய்ய ஆரம்பிச்சீங்க. ஊக்கத்தொகை, கல்விக்கு ஊக்கத்தொகை, அது இதுன்னு சொன்னீங்க. அப்ப கூட கேவலமான ஒரு அரசியல் பண்ணீங்க. சாப்பாடு போடும்போது உங்க போட்டாவை அப்படியே வச்சுக்கிட்டு எல்லாம் சாப்பாடு போட்டீங்க. அதெல்லாம் தப்பு. நீங்க சாப்பாடு போடுறது தான் ஊருக்கே தெரியுமா, அப்புறம் எதுக்கு உங்க போட்டோ வச்சுக்கிட்டு இருக்கீங்க? பட் கேப்டன் அப்படி இல்லையா, பானன் பிராட்லேயே அவருக்கு அந்த ஹெல்பிங் டெண்டன்சி இருந்தது. அதனால நீங்க வந்து கம்பாரிசன் பண்ணக்கூடாது, யாரையும் யாரோடையும் கம்பாரிசன் பண்ணக்கூடாது. என்னைய கேட்டீங்கன்னா அது வேற லெவலு, இவர் வேற லெவலு. அதே மாதிரி பொலிட்டிக்கலுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சினிமாங்கிறது 24 கிராஃப்ட் இருக்கு. நம்ம நேரம் நல்லா இருந்ததுன்னா நம்ம சினிமாவில் வந்துடலாம். அரசியல் அப்படி, ஏன்னா நான் சினிமாவிலையும் இருக்கிறேன், அரசியலும் இருக்கிறேன், எனக்கு தெரியும். நானும் 3 தடவை சட்டமன்ற தேர்தலில் நின்றுருக்கேன், எனக்கும் அரசியல் அனுபவம் தெரியும். அதனால நீங்க வந்து அரசியல்ங்கிறது அது வேற விளையாட்டு, அது புரிஞ்சுக்கணும்.
களத்தோட ஹீட்டை புரிஞ்சுக்கணும்.
அது வேற, அதான் சொல்லிட்டேன், அது வேற விளையாட்டு. பட் நீங்க உங்களுக்கு இருக்கிற அந்த மாச சரியாக பயன்படுத்தினீங்கன்னா நீங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதான் இப்போ உடனே வர முடியாது, அதுக்கு உங்களுக்கு வயசு இருக்கு. அது அடுத்த 5 வருஷம் கூட ஆகலாம், 10 வருஷம் கூட ஆகலாம், 15 வருஷம் கூட ஆகலாம். உங்களுக்கு வயசு இருக்கு. ஆனா நீங்க ஒருத்தரை எதுக்குறேன்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவங்கள பத்தி எல்லாமே ஃபிங்கர் டிப்ஸ்ல நீங்க வச்சுக்கணும். ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சுக்கணும். உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையும் அனுபவமான ஆளை வச்சுக்கணும், தைரியமான ஆளை வச்சுக்கணும். புரியுதுங்களா? கேஸுக்கு பயப்படக்கூடாது. நீங்க சோசியல் மீடியாவை வச்சுக்கிட்டு ரெண்டாவது நாள் வந்து அது அப்படி இது இப்படின்னு சொல்லி எப்படி சினிமாவை உங்க சோசியல் மீடியாவை வச்சு ஓட விட்டீங்களோ அதே மாதிரி சோசியல் மீடியாவை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது தப்பான விஷயம். அது இனிமேல் உங்களால் ஒரு உயிர் கூட போகக்கூடாதுங்கிற ஒரு முடிவை எடுங்க. தயவு செய்து அதை வந்து நீங்க சிந்திச்சு செயல்படுங்க. அதுதான் நாம சொல்லுவோம். முதல்ல உங்களுடைய தொண்டர்களை நீங்க வந்து ஈஸியா மாற்றம் வேணும் மாற்றம் வேணும்னு சொல்றீங்க. அந்த மாற்றத்தை உங்களுடைய ரசிகர்கள் மூலமாக முதல்ல கொண்டு வாங்க. ரசிகர்களோட முதல்ல வந்து இணக்கமா இருங்க, அப்ரோச்சா பண்ணுங்க, போட்டோ எடுங்க. உங்ககிட்ட ஒரு ரசிகர் வந்து போட்டோவே எடுக்க முடியாது, பக்கத்திலே வர முடியாது. நாமக்கல்ல 2 பேர் பைக்கில் வர்றான், பைக்கு கார்ல வந்த அந்த அவர் வர்ற பஸ்ஸில் அடிபட்டு கீழே விழுந்துட்டாங்க. வண்டியை நிப்பாட்டி பார்க்கணுமா வேண்டாமா? கேப்டன்னா வண்டியை நிப்பாட்டுன்றவாரு. டப்புன்னு வந்து ஆம்புலன்ஸை கூப்பிட்டு வந்து ஆம்புலன்ஸை ஏற்றி விட்டு போயிருப்பாரு. இடிச்சு போட்டு நீங்கள் போய்கிட்டே எல்லாம் இருக்கிறீங்க சார். ஒரு தலைவர் அவ்வளோ இருக்கு, நீங்க லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போடுறீங்க. என்ன சார் அது மேனரிசம்? தப்பா இல்லை அது? அந்த சம்பவம் நடக்கும் முன்னாடி லைட்டை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி அதை பார்த்தீங்களா இல்லையா அந்த வீடியோவை? அது என்ன ஒரு அரசியல் தலைவருக்கு உண்டான மாண்பா பண்பா? அது என்ன உங்களுக்கு பழக்கம்? ஒரு லைட் ஆஃப் பண்றது, அப்புறம் ஆன் பண்றது, ஆஃப் பண்றது, ஆன் பண்றது, என்ன வந்து மக்களை வச்சு விளையாடுறீங்களா நீங்க? அதெல்லாம் வந்து ஒரு தப்பான ஆட்டிடியூட் இல்லை. அதனால உங்க சைடு நிறைய மிஸ்டேக் இருக்கு, அதை ரெக்டிஃபை பண்ணுங்க. நம்ம மேல தப்ப வச்சுக்கிட்டு அடுத்தவங்க மேல பழிய போடாதீங்க. தயவு செய்து வருங்காலங்களில் இனிமேல் ஒரு உயிர் கூட போகாத அளவுக்கு திரு விஜய் அவர்கள் உங்க கையில இருக்கு. உங்க கையை காலா நான் கேட்டு வணங்கி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நேற்று, இன்று, நாளை என்றுமே நான் நடிகர் மீசை ராஜேந்திரன். நன்றி, வணக்கம்.
தமிழகம் முழுவதும் உங்கள் அட்டிகா கோல்டு நிறுவனத்தில் பணிபுரிய ஆண்கள் மற்றும் பெண்கள் தேவை. சரியான ஊதியம் வழங்கப்படும். தொடர்புக்கு 8925537862.